ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ramraj காட்டன் நிறுவனத்தின் புதிய கிளையை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் திறந்து வைத்தார். ramraj காட்டன் உற்பத்தி செய்யும் அனைத்து ரகங்களும் மிருதுவான பருத்தி நூல்களாலும் முன்னணி வல்லுநர்களை கொண்டு தயார் செய்யப்படுகிறது. ramraj காட்டன் நிறுவனம் உற்பத்தி செய்யும் வேட்டிகள் மற்றும் பனியன்கள் இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்தியாவிலேயே வேட்டிக்கென்று தனி முத்திரை பதித்து முதலிடத்தில் உள்ள ramraj காட்டன் நிறுவனம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது புதிய கிளையை தொடங்கியுள்ளது. ஈரோடு சக்தி சாலையில் கரட்டூர் ஆர்ச் அருகே உள்ள ramraj காட்டனின் புதிய கிளையை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் திறந்து வைத்தார். விழாவிற்கு வருகை தந்தவர்களை ramraj காட்டன் நிறுவனர் நாகராஜன் வரவேற்றார். புதிய கிளைகள் அட்ஜஸ்டபிள் vesti, கரைப்படியாத vesti, நறுமண வேட்டி என பல வகையான வேட்டிகள், சட்டைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டு உள்ளன. மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகளும் விற்பனைக்கு வைக்கப்பட்டு உள்ளது.